ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜி. நம்ம ஊர் சுத்தலாம் வாங்க சேனலில் இந்த வாரம் எங்கே இருக்கா அப்படின்னு திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் நம்ம ஊர் சுத்தலாம் வாங்க சேனலில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கெஸ் பண்ணுறீங்களா? எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபிசெட்டிப்பாளையத்துக்கும் சத்தியமங்கலத்துக்கும் இடையில தூக்கநாயக்கம்பாளையம்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் இருந்து மத்தளக்கொம்பு கோயிலுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு போக போகிறோம். வாங்க வியூவர்ஸ், போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் சின்ன கோடம்பாக்கத்துலேருந்து கிளம்பிட்டோங்க. சின்ன கோடம்பாக்கம்னா எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? எங்கள் கோபிசெட்டிப்பாளையம் தாங்க. பங்களாபுதூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போகிறேங்க. சத்தி போகிற ரோட்டில் நேராக போய்கிட்டே இருக்கும்போது ஜேகேகேஎன் காலேஜ் பிரிவு வருது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா IT company இருக்குங்க. அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போனோம்னா பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குதுங்க. அங்கேருந்து நேராக போகிறேங்க. போகும்போது அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா முனியப்பன் கோயில் ஒன்று வருங்க. முனியப்பன் கோயிலுக்கு சேர்ந்த மாதிரியே ஒரு மண் ரோடு ஒன்று போகும். அந்த மண் ரோட்லேயே நேராக போனோம்னா போதுங்க, மத்தள கொம்பு கோயிலுக்கே கொண்டு போய் விட்டுருங்க. மத்தளக்கொம்பு விநாயகர் கோயிலுக்கு போகிற வழி பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பசுமை நிறைஞ்சு இயற்கை சூழலோட பார்க்குறக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. ரைட் சைடு ஃபுல்லாக வாய்க்கால், லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வரப்பு. அரக்கன்கோட்டை வாய்க்கால் தான் சுற்று வட்டார பகுதிகளுக்கே பாசன வசதி வந்து கொடுக்குதுங்க. விநாயகர் கோயிலிருந்து நேர் எதிரில் ஐம்பது மீட்டர் தொலைவில் ஒரு அழகிய நீரூற்று அமைஞ்சிருக்குங்க. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே பாண்டவர்களான உருவான நீரூற்றுன்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த காலத்துலேயுமே என்றைக்குமே வற்றாத ஒரு தீர்த்த குளமாக இருக்குங்க இங்கே. அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. இந்த வாரம் நம்மளோட ஊர் சுத்தலாம் வாங்க சேனலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தாங்க நம்மளோட கொங்கு மண்டலத்திலேயே மிக சிறப்பு வாய்ந்த பழமை மிக்க கோயிலில் தாங்க நம்ம இருக்கோம். நம்மளோட ஈரோடு மாவட்டத்தில் கோபிசெட்டிப்பாளையத்துக்கும் சத்தியமங்கலத்திற்கும் இடையில தூக்கநாயக்கன்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா அங்கே தாங்க நம்மளோட மத்தளக்கொம்பு கோயில் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் விநாயகர் கோயில் அப்படின்னு எடுத்தாலே அரச மரத்துக்கடியில் தான் நம்மளோட விநாயகர் வந்து இருப்பாருன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கரெக்டுங்களா? அதே மாதிரி தாங்க நம்மளோட இந்த கோயிலும் வந்து அரச மரத்துக்கடியில் தாங்க இருக்காங்க. ஆனால் டிஃப்ரெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரத்துக்கடியில் இல்லைங்க, ரெண்டு அரச மரத்துக்கடியில் இருக்காங்க. இந்த அரச மரம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல இருக்கும். இந்த மரத்தை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் எவ்வளோ வருஷம் இந்த கோயில் பழமை மிக்க கோயில்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் வருஷம்னு சொல்றாங்க இந்த ஊர் மக்கள் வந்து. ஒரு அரச மரம் வந்து கருப்பு கலர்ல அமைஞ்சிருக்கு. இன்னொரு அரச மரம் சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இந்த அரச மரம். இது வந்து வெள்ளை கலர்ல அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு அரச மரத்துக்கடியில எங்கேயுமே வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் நம்மளோட விநாயகர் வந்து அமர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த விநாயகர் கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நவகிரகங்கள் ஒன்பது நவகிரகங்களும் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குங்க.
மத்தளக்கொம்பு விநாயகர் கோயிலில் நாகர்களும் அமைஞ்சிருக்குங்க.
இந்த கோயிலில் நாகவல்லி மரமும் இருக்குதுங்க. அந்த மரத்தோட பூ பார்த்துட்டிங்கன்னா நாகப்பாம்பு மாதிரியே இருக்குதுங்க. அதுதான் இந்த நாகவல்லி மரத்தோட ஸ்பெஷாலிட்டி. பழனி திருவாவிடின் கோயிலில் இந்த நாகவல்லி மரமும் இருக்குதுங்க.
இந்த கோயிலோட சிறப்பம்சத்துல நீரூற்று வந்து மகாபாரதத்திலே உருவாச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த நீரூற்றத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வியூவர்ஸ் போய் பார்க்கலாம். புனித நீரூற்றுக்கு வந்தாச்சுங்க. இந்த புனித நீரூற்று எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு தெரியாம இருக்கும். நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த புனித நீரூற்றோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரதம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நம்மளோட தாத்தா பாட்டியெல்லாம் நம்மளுக்கு கதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் போகும்போது திரௌபதி வந்து தண்ணி தாகம் ஏற்பட்டுருச்சு. அப்போ பீமன் கிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி வேணும்னு சொல்லிட்டு. பீமன் வந்து மத்தவங்க எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க, தண்ணி யாராவது வச்சிருக்கீங்களான்னு. யாருமே தண்ணி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. பீமன் வந்து தன்னோட கடாயத்தை எடுத்து ஓங்கி பூமி மேல ஒரு அடி வைக்கிறாருங்க. வச்சதுமே அங்கிருந்து கங்கை நீரூற்று வந்து உருவாச்சு. அந்த நீரூற்று தான் நம்மளோட மத்தளக்கொம்பு விநாயகர் கோயில் இருக்கிற புனித நீரூற்று. வாங்க அதை போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த புனித நீரூற்றை அசுத்தம் பண்ணுறதுனால ஃபுல்லாக கம்பி வேலி போட்டாங்க. எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்களா? இந்த கோயிலோட விசேஷ தண்ணிக்கு மட்டும்தாங்க ஓப்பன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இப்படி இருக்கிற மாவட்டங்களில் ஏதாவது ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா இந்த புனித நீரை தாங்க எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்க.
இந்த புனித நீரூற்று வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கிராம மக்கள் எல்லாரும் வந்து இங்க குளிச்சுக்கிட்டு இருந்தாங்கங்க. அது யாருன்னு பாக்குறீங்களா? ஆண்கள் மட்டும்தாங்க குளிக்க முடியும், பெண்களுக்கு அனுமதியே கிடையாது. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா குட்டீஸுக்கு மட்டும்தாங்க வந்து குளிக்க முடியும். அதே இப்போ இந்த ஒன்றரை வருஷமா பார்த்துட்டீங்கன்னா அதுக்கும் வந்து தடை பண்ணிட்டாங்கங்க. யாருமே இங்க குளிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. துணியும் யாரும் துவைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. இந்த கம்பி வேலி வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இப்போ போட்டிருக்காங்கங்க. இந்த ஊத்து தண்ணி தாங்க இந்த சைடா வருது. வாங்க பார்க்கலாம். இந்த சைடு இருந்து இப்போ இந்த தண்ணி வருது பாருங்க. எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க, அழகழகா. இந்த தண்ணியை நம்ம குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செமையா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க தண்ணி ருசி. ஓகே, இந்த வாரம் மத்தளக்கொம்பு விநாயகர் கோயில் மற்றும் புனித நீரூற்று பத்தி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வாரம் எங்கே அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் சுத்தலாம் வாங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜி. Take care, bye.